கஷ்டப்படாம தொப்பையை குறைக்கணுமா? அப்ப தினமும் நைட் இதை ஒரு டம்ளர் குடிங்க போதும். உலகத்துல தொப்பையால ஏராளமான பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு மூல காரணமே கொழுப்புகள் தாங்க. அதுவும் ஒருத்தவங்களுக்கு தொப்பை வந்துருச்சா குறைக்கிறது ரொம்ப சவாலானதா இருக்கும். தொப்பையை குறைக்க முயற்சிக்காமலும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா அதுவே பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீங்க அதிகமா சிரமப்படாம தொப்பையை குறைக்க விரும்புறீங்களா? அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உடம்புடைய மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சில பானங்களை குடிச்சிட்டு வாங்க. இது வந்து உங்க தொப்பையை குறையிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். எலுமிச்சை நீர். பொதுவாகவே எலுமிச்சை நீரை காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல குடிச்சா தொப்பை குறையிறதா பலரும் நினைக்கிறாங்க. ஆனா இதை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குளிமிச்ச குறை குடிச்சிங்கன்னா கூட தொப்பை வந்து சீக்கிரமா குறைக்கும். ஏன்னா எலுமிச்சையில விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது உடம்புடைய மெட்டபாலிசத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய அசிடிட்டி கல்லீரல் நச்சுக்களை நீக்கம் பண்ணுது. ஆப்பிள் சீடர் வினிகர். இதனுடைய ஆரோக்கிய நன்மைகளால இது வந்து பிரபலமா இருக்கு. வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை ஒரு டம்ளர் தண்ணீரை கலந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு சீரா இருக்கும். கண்ட உணவுகள் மீதான நாட்டம் குறையும். இதுல இருக்கக்கூடிய அசிடிக் அமிலம் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கும். மஞ்சள் பால். இது வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் இருந்தது. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா மஞ்சள் குர்குமின்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது மெட்டபாலிசத்தை ஊக்குவிக்கும். உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் குறைக்கும். இளநீர். இது புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய பானம் மட்டும் இல்லாம உடம்புடைய மெட்டபாலிசத்தையும் பராமரிக்குது. முக்கியமா இதுல கலோரிஸ் குறைவு, எலக்ட்ரோலைட் அதிகம் அப்படின்றதுனால பாடி எப்பவுமே நீர்சத்தோட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சா கூட இது தொப்பையை குறைக்கும். இஞ்சி டீ. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இஞ்சி டீ குடிச்சா செரிமான பிரச்சனைகள் தடுக்கப்பட்டு செரிமான மண்டலத்துடைய செயல்பாடு சீரா இருக்கும். ஆஹ் இது வந்து உடம்புல கொழுப்புகள் தேங்குறதை தடுக்கப்பட்டு தொப்பை வர்றதை தடுக்குது. கூடுதலா இஞ்சில இருக்கக்கூடிய வெப்பமூட்டு பண்பு உடம்புடைய மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும். தூங்கும்போது கொழுப்புகளை திருமடை இருக்குது. இப்படி இஞ்சி டீயை தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தா தொப்பையில நல்ல மாற்றம் இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.